தெரிவிக்ேன் இன்றைக்கு மகாபுலிபுரத்தில் வங்கக் கடனை மிஞ்சியது வன்னியர் படை இந்த தூக்கத்தை பார்க்கும் எனக்கு என்ன ஒரு ஞாபகம் வருகிறது என்றால் கங்கை வரைக்கும் படையெடுத்து சென்றான் கங்கை கொண்டான் கடாரத்தையும் என்றான் ராஜேந்திர சோழன் என்று சொன்னார்கள் கடல் தான் சூழல் வென்றிருக்க முடியும் என்று எங்கியதுண்டு நாம் ஆனால் இந்த படையை படகு மட்டும் இருந்தால் நாம் இங்கிருந்து சென்றால் கடாரம் என்ன உலக நாடிலேயே வெல்ல முடியும் மிகப்பெரிய இனமாக நாம் இன்றைக்கு ஒன்று சென்றிருக்கின்றோம் இப்படிப்பட்ட இந்த வன்னியல மக்களை இன்றைக்கு வார வைத்தது இவர்களுக்கு இடஒதுக்கீட்டை வாங்கி தந்தது அரசு வாங்கி தந்தது இந்த மக்களும் இந்த நாட்டை ஆறலாம் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தியது நாங்கள் கொடிபிடிப்பதற்கு பிறக்கவில்லை மோசம் போட பிறக்கவில்லை போட்டு போடுவதற்கு பிறக்கவில்லை நாங்கள் இந்த சமுதாயத்தின் கார்பாகும் எத்தனையோ வந்தார்கள் எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்தது போனது ஆனால் யாரும் இந்த சமுதாயத்தை சார்ந்தவன் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொல்லவில்லை ஆனால் இந்த சமுதாயம் இந்த நாட்டை ஆக வேண்டும் என்று சொன்ன ஒரே தலைவர் எங்களுடைய இனமான மறுப்படியாகும் என்பதை மறந்துவிடக் கூடாது நாங்களும் இரண்டாம் கலைத்துவிட்டு கூத்தாடி நான் கோட்டையை ஆழப்படுகிறேன் பத்திரிகைகள் தக்கம் பக்கமாக எழுகிறது ஆனால் நாங்களும் வாழ வேண்டும் என்றால் நாங்களும் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று எங்கள் ஐயா அவர்கள் சொன்னவுடன் கோபம் வருகிறது எல்லோருக்கும் என்ன காரணம் அமைப்போம் என்று சொன்னால் அதை அமையாது கூத்தாடிகள் கனம் இந்த நாட்டை ஆற முடியாது ஆனால் நாங்களும் ஆழ வேண்டும் என்று எங்கள் ஐயாவை சொன்னது ஒரு ஒருவதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது இந்த வார்த்தையை கேட்டவுடன் எல்லோருக்கும் பயவுகிறது முதலமைச்சராக இருப்பவர்களுக்கும் இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்தவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் நம்மை திட்டம் போட்டு தோற்கடித்தார்கள் நாம் தோல்வி அடைந்தவுடன் இந்த சமுதாயம் அழிந்துவிட்டது பாட்டாளி மக்கள் கட்சி அழிந்து விட்டது என்று பேசினார்கள் தான் பேசினார்கள் நமது சின்னத்தை மாம்பழத்தை அசிங்கப்படுத்தினார்கள் பார்த்து மனம் வேதனைப்பட்டு பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இதற்கெல்லாம் பதிலடி இடைத்தேர்தல் இடைத்தேர்தலில் எல்லா அரசியல் கட்சிகளும் பணபலம் பலம் படைபலம் கூட்டணி பலத்தோடு வந்து ஆனால் எங்கள் ஐயா ஐயாவர்களும் சென்னையாவர்களும் இந்த சமுதாய மக்களை நம்பி மட்டும் அந்த தேர்தல் நாம் இறங்கினோம் நூறு எங்கள் ஐயாவும் சின்ன சொன்னார்கள் இனமா இல்லை இந்த பணமா இனத்தில் பானமா என்பதை கேட்டார்கள் தென்னகர நோய் மக்கள் பணம் பெரிதும் இரண்டு கோடி வண்ணிய மக்களின் மானம்தான் பெரிதென்று இன்றைக்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் வாக்களை வைத்திருக்கின்றோம் இந்த இனத்தின் மனத்தை காப்பாற்றிருக்கின்றான் நடந்த விடவில்லை ஆனால் சின்னையாவின் வாகனத்தை சோதனை விட்டவுடன் வநிய மக்கள் தானாகவே கட்டை அவிழ்த்துக் கொண்டு கலத்தில் இறங்கினார்கள் சின்னையாவின்